அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
சாப்பிடும் பொழுதும் உறங்கும் பொழுதும் எந்த வேலை செய்யும் பொழுதும் இறைவனை நினைக்க சொன்ன vallalar இரண்டு வேலைகள் செய்கின்ற பொழுது இறைவனை நினைக்காதேன்னு சொல்றார். ஒண்ணு, நீங்க மலம் கழிக்கின்ற பொழுது, இன்னொன்று ஜலம் என்று சொல்லப்படக்கூடிய சிறுநீர் கழிக்கின்ற பொழுது. அப்பொழுது இறைவனை அல்ல, இன்சொல்லாடல் பொய் சொல்லாதிருத்தலுக்கு இணையாக மல ஜல உபாதைகளை கொண்டு வந்து வைக்கிறார். ஏன்னா இது அனைத்துமே இந்த உடம்பிற்கு நன்மையை செய்யக்கூடியது. கிரம அதிக்கிரமத்தில் விடாமல் நிற்க செய்தல்ங்கிறார். அதாவது தெளிவா இருக்கணும். நைட்டு உட்காந்து நாலு பரோட்டாவை பிச்சு போட்டு பரோ குருமாவை ஊத்தி கொள்ளச்சு அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில கஷ்டப்படத்தான் வேணும். ஏன் உணவு எளிமையா இருக்கணும், ஆரோக்கியமானதா இருக்கணும், சீக்கிரத்துல செரிமானமாக கூடியதா இருக்கணும்னு ஐயா ஏன் சொன்னாலும் இதுதான். ஐயா வந்து முக்காடு போட்டிருக்காங்களா, கோசம்னா இதுதான். இந்த தலையை இப்ப நான் பண்றதே தப்பு. நான் ஆக்சுவலாக முக்காடு தான் இட்டுட்டு இருக்கணும், வெளியில போனாலும் சரி உள்ள இருந்தாலும் சரி. ஏன்னா நம் உடம்பிலிருந்து சக்தி எல்லாம் காஞ்சு போயிடும். ஏன் ஐயா துணி போட்டு மூடிக்கிங்கன்னு நம்மளை சொல்றாருன்னா இருக்க முடியும். மரணமில்லா பெருவாழ்வை பெறுவது பெறுவது பெறுவதுன்னா இதை எதையும் பின்பற்றலைன்னு வச்சுக்கோங்களேன். மல ஜல உபாதிகளை அக்கிரமம் அதிக்கிரமம் இன்றி கிரமத்தில் நிற்க செய்தல். இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவனையே சிந்திக்க சொன்ன vallalar சாப்பிடும் பொழுதும் உறங்கும் பொழுதும் எந்த வேலை செய்யும் பொழுதும் இறைவனை நினைக்க சொன்ன vallalar இரண்டு வேலைகள் செய்கின்ற பொழுது இறைவனை நினைக்காதேன்னு சொல்றார். ஒண்ணு, நீங்க மலம் கழிக்கின்ற பொழுது, இன்னொன்று ஜலம் என்று சொல்லப்படக்கூடிய சிறுநீர் கழிக்கின்ற பொழுது. அப்பொழுது இறைவனை அல்ல வேறு யாரையும் எதை பற்றியும் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன் நினைக்கக்கூடாதுன்னா, நீங்க மலம் கழிக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உட்கார்ந்து மலம் கழித்தால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய மலம் முழுவதுமாக நீங்காது. அந்த எண்ணம் உள்ள பேசிக்கிட்டு இருக்கோம், யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா மலம் தங்கிவிடும். இது உடம்புக்கு கெடுதலை செய்யும். சரிங்களா? அதே போல சிறுநீர் கழிக்கும் போதும் அப்படித்தான். ஏதாவது யோசிச்சுக்கிட்டே நீங்க கழிச்சிங்கன்னா சிறுநீர் முழுமையாக கழியாது, உள்ளே தங்கிவிடும். இதுவும் உடம்புக்கு கெடுதல் செய்யும். எவர் ஒருவருடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று கேட்டால், எவர் ஒருவருக்கு மலமும் ஜலமும் இயற்கையாக இயல்பாக கழிகிறதோ, நீங்க கழிக்க கூடாது, கழியணும். காலையில எந்திரிச்சிங்கன்னா நீங்க பாத்ரூம் போறதுக்குள்ள உங்களுக்கு மலம் வரணும். அப்பதான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். அங்கே போய் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உங்க உடம்பு ஆரோக்கியமா இல்லை. சரி, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலம் உங்களுக்கு சரியா வரலைன்னா இடதுகை பக்கமாக கொஞ்ச நேரம் நீங்கள் படுக்கணும். படுத்துட்டு போனீங்கன்னா மலம் ஃப்ரீயாக வரும். ஜலம் சரியாக வரலை, வலதுகை பக்கமாக கொஞ்ச நேரம் படுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஜலம் சரியாக வரும். அதே போல் ஐயா பாத்ரூம் போகும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, மலம் கழிக்கும் போது இடது கையால் வயிற்று அழுத்தி பிடித்திக்க சொல்லுவாங்க. நீங்கள் அழுத்தி பிடிக்க சொல்லுவாங்க. நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுடைய மலம் எளிமையாக கழியும். அதே போல் சிறுநீர் சரியாக வரனா வலது கையால் இந்த பக்கத்தை அழுத்திக்கிறணும். அழுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறுநீர் எளிமையாக கழியும். இதை ஏன் கொண்டு வந்து வைக்கிறார் பார்த்தீங்களா? இன் சொல்லாடல் பொய் சொல்லாதிருத்தலுக்கு இணையாக மல ஜல உபாதைகளை கொண்டு வந்து வைக்கிறார். ஏன்னா இது அனைத்துமே இந்த உடம்பிற்கு நன்மையை செய்யக்கூடியது. அதான் இது வந்து அக்கிரம அதிக்கிரமத்தில் விடாமல் நிற்க செய்தல்ங்கிற, அதாவது தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறாங்க ஐயா. இது ஒண்ணு சொல்றாங்க. சரி, இது வந்து எப்போ ஒரே போல இருக்குமா? மாறுபடும். ஒரு உணவு மாத்தி சாப்பிட்டோம்னா மாறுபடும். காலங்கள் மாறும்போது மாறும். பனிக்காலத்துல ஒரு மாதிரியா இருக்கும்.
இடங்கள் மாறும்போது மாறும்.
ஆமா, இடங்கள் மாறும்போது வரும். அதான் ஐயா சொல்றாங்க. இது மித ஆகாரத்தாலும் மித போகத்தாலும் செய்ய வைக்கணும். இது எப்படி செய்ய முடியும்னா, உங்களுடைய ஆகாரம் எளிமையானதா இருக்கணும், மிதமானதா இருக்கணும். அதே போல போகம், உங்களுடைய செயல்கள் மிதமானதா இருக்கணும். ரொம்ப கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, இது மாதிரி இருந்தீங்கனாலும் மலஜலம் வந்து நிற்கும், உள்ள எளிமையா வராது. இப்படி இல்லை, கால பேதத்தாலும் உஷ்ண ஆபாசத்தாலும் தடை நேர்ந்தால், காலங்கள் மாறுது. வெயில் காலத்துல ஒரு மாதிரியா இருக்கும், மழைக்காலத்துல ஒரு மாதிரியா இருக்கும். வெயில் காலத்துல மழைக்காலத்திலே பனிக்காலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் வரும். வெயில் காலத்துல சிறுநீர் அடிக்கடி வராது. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது கால பேதத்தாலும் உஷ்ணம், உடம்புல உஷ்ணம் அதிகமாயிட்டாலும் இந்த பிரச்சனை வரும். வந்ததுன்னா எப்படி பண்ண, ஔஷதி வகைகளாலும், மூலிகைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஔஷதி வகைகளாலும் பௌதீக மூலங்களாலும் இந்த ஆசனங்கள் இந்த மாதிரி வகைகள் பௌதீக மூலங்களாலும் சரபேத அஸ்த பரிச தந்திரத்தாலும் இந்த யோகம் யோகாசனம் இந்த இது போல அந்த இதுக்குன்னு சிலர் சொல்லி கொடுப்பாங்க. தவிர்த்தா மூலாங்க பிரணவ தியானத்தாலும் ஒரு மலம் போறதுக்கு எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறாரு பாருங்க. மலை ஜலம் சரியா பண்ணலைன்னா மூலாங்க பிரணவ தியான சங்கற்பத்தாலும் தடைகளை தவிர்த்து கொள்ளலாம்.
தியானம் வரைக்கும்
ஏன்னா மலை ஜலங்கிறது அவ்வளவு முக்கியமானது. நம் உடம்பில் அத்தனை நோய்களுக்கும் அடிப்படையாக எது இருக்கும் என்று சொன்னால் மலமும் ஜலமும் தான் இருக்கும். இப்ப ஏன் ஐயா உணவுலாம் உங்களுக்கு எளிமையான உணவு கொடுத்தா இப்ப தெரியுதுங்களா? நீங்க இரவுல ஒரு ரசம் சாதம் சாப்பிட்டு ஒரு கொத்தவரத்தை சாப்பிட்டுட்டு படுத்து பாருங்க, காலையில ஃப்ரீயா பாத்ரூம் போகும். நான் சா நைட்டு உட்காந்து நாலு பரோட்டாவை பிச்சு போட்டு பரோ குருமாவை ஊற்றி கொள்ளச்சு அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில கஷ்டப்படத்தான் வேணும் இல்லையா? ஏன் உணவு எளிமையா இருக்கணும், ஆரோக்கியமானதா இருக்கணும், சீக்கிரத்துல செரிமானமாக கூடியதா இருக்கணும்னு ஐயா ஏன் சொன்னாலும் இதுதான். அதுல எதுக்கு ஜீரகத்தையும் மிளகையும் அதிகமாக சேர்க்க சொன்னார்னா இதுக்கு தான், தடை தவிர்த்து கொள்ளல்.
அதே போல சுக்கிலத்தை அக்கிரம அதிக்கிரமத்தில் விடாது நிற்றல். சுக்கிலம்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பொதுவா விந்துன்னு சொல்றோம். இது அக்கிரமம் அதிக்கிரமத்துல விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடல் உறவு எப்ப வச்சுக்கிறணும், எப்படி வச்சுக்கிறணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. நான்கு நாளைக்கு ஒரு முறை வைத்துக் கொள்வது உடல் உறவு, எட்டு நாளைக்கு ஒரு முறை உடல் உறவு வைத்துக் கொள்வது, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உடல் உறவு வைத்துக் கொள்வது அப்படின்னு ஐயா இதை மூணா பிரிக்கிறாங்க. சுக்கிலத்தை அக்கிரம் அதிக்கிரமத்தில் விடாது நிற்றல், மந்ததரம் தீவிரதரம் எவ்வகையிலும் சுக்கிலம் வெளிப்படாமல் செய்வித்தல், அது கடைசி தரம். நான்கு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவது அதமம், தப்பு, அதர்மம், சுக்கிலத்தை விடக்கூடாது. எட்டு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவது மத்திமம், பரவாயில்ல, அவ்வளவுதான். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுக்கிலத்தை வெளியேற்றுவதுதான் உத்தமம். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை தான் சுக்கிலத்தை வெளிப்படுத்தணும், உடலுறவு வைக்கணும். அப்படி பதினஞ்சு நாள் இல்லைன்னா பதினாறாவது நாள் அது உஷ்ண ஆபசாத்தால அதுவே கழிஞ்சிடும், சிறுநீர் மூலமாகவோ அந்த இது வெளியில போயிடும், இந்த சுக்கிலம் வெளியில போயிடும். ஆக ஒரு உடல் உறவு என்பது கூட எப்படி இருக்குன்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை, எட்டு நாளைக்கு ஒரு தடவை, தினந்தோறும் இதெல்லாம் இல்லை. பதினைந்து நாளைக்கு ஒரு முறை தான் சுக்கிலத்தை வெளிப்படுத்த வேண்டும். இதையும் ஐயா எதில் கொண்டு வந்து வைக்கிறாரு? ஒழுக்கத்தில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இடைவிடாது கோஷத்தை கவசத்தால் மறைத்தல். ஐயா வந்து முக்காடு போட்டிருக்காங்களா? கோஷம்னா இதுதான். இந்த தலையை இப்ப நான் பண்றதே தப்பு. நான் ஆக்சுவலாக முக்காடு தான் இட்டுட்டு இருக்கணும், வெளியில போனாலும் சரி உள்ள இருந்தாலும் சரி. ஏன்னா நம் உடம்பிலிருந்து சக்தி எல்லாம் காஞ்சு போயிடும். ஏன் ஐயா துணி போட்டு மூடிக்கிங்கன்னு நம்மளை சொல்றாருன்னா சக்தி காஞ்சு போகக்கூடாது. வெறும் தரை
ஒரு துணி தாங்குமா சக்தி வெளியில போகாம?
அந்த உஷ்ணத்தை வெளிப்படுத்தாமல் நிறுத்தி கொள்ளும் நல்ல உஷ்ணத்தை. நான் ஏற்கனவே பதிவுகளில் நம்ம போட்டிருக்கோம். ஏன் ஆற்காடு சோடு போட்டோம், ஏன் ஐயா கையை இப்படி வச்சிருந்தாரு அப்படின்னா இதுதான். வெறும் தரையில படுக்கக்கூடாது. படுத்தினா உங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல உஷ்ணத்தை எல்லாம் தரை உறிஞ்சி எடுத்துக்கிறோம். அதனாலதான் நம்மளும் கீழே எப்போ படுத்தாலும் ஒரு பாயை விரிச்சோ இல்லை துணியை வச்சு படுக்கிறதா இருந்தாலும் சரி, உட்கார்ந்து இருக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படிதான் பண்ண சொல்லுவாங்க. இதுபோல் உச்சி, மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல். இதையும் எப்பவுமே மூடி இருக்கணும் அப்படிதான் ஐயா சொல்றாங்க. மார்பை திறந்து போட்டுட்டு இருக்கக்கூடாது. இந்த உஷ்ணங்கள் எல்லாம் நல்ல உஷ்ணங்கள் எல்லாம் வெளியே போகும். சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல், செருப்பு போட்டிருக்கணும். அழுக்காடை உடுத்தாதிருத்தல். நேற்று போட்ட அழுக்காடை ஒரு மணி நேரம் தான் போட்டேன், ரெண்டு மணி நேரம் போட்டேன், இன்னைக்கு போடலாம், போடக்கூடாது. அழுக்காடை போட்டிங்கன்னா உடம்பு அரிக்கும், கிருமி வரும், உடம்புக்கு நஷ்டத்தை கொடுக்கும். முதலியன இந்திரிய ஒழுக்கமா. இது எல்லாமே இந்திரிய ஒழுக்கங்களை கொண்டு வந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப எளிமையா இருக்கு இல்லைங்களா? ரொம்ப எளிமையாக தானே இருக்கு. இதுல என்ன பிரச்சனை இருக்குது?
ஆமா.
கஷ்டம் இருக்கு? ஒன்றும் இல்லை. ஆனால் இது கஷ்டமாகத்தான் இருக்கும்.
எப்படி சொல்றீங்க கஷ்டமா இருக்கு?
ஏனென்றால் ஏனென்றால் நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திரியங்களை வேற மாதிரி பழக்கப்படுத்திட்டோம். ருசிக்கு பழக்கப்படுத்திட்டோம், சுகந்தத்துக்கு பழக்கப்படுத்திட்டோம். மலஜலம் கழிக்கும் போது ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நிறையா பேர் உட்காந்துட்டு ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்தது ஒரு பதிவு, மலம் கழிக்கும் போது ஃபோன் பார்த்தீங்கன்னா கேன்சர் வரும். இப்போ வந்தது ஒரு யூடியூப்ல இன்னைக்கு மதியம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. சரிங்க, இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சொல்கிறாங்க, பேசுகிறதா இருந்தால் இனிமையாக பேசு, கேட்குறதா இருந்தால் நாதத்தை கேளு, தேவையில்லாத விஷயங்களை கேட்காத. இது எல்லாமே என்னன்னா உடம்பை நஷ்டப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வது. இப்படியெல்லாம் இருந்தால் தான் சன்மார்க்கத்தில் இருக்க முடியும். மரணமில்லா பெருவாழ்வை பெறுவது பெறுவது பெறுவதுன்னா இதை எதையும் பின்பற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், மரணமில்லா பெருவாழ்வு பெற முடியாது. ஏற்கனவே நான் பதிவுகள் போடும்போதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, அது எப்படி, அதெல்லாம் கிடையவே கிடையாது, பிறந்தா இறந்துதான் ஆகணும். உண்மைதான். இது எதையும் பின்பற்றவில்லை என்றால் பிறந்தால் இறந்துதான் போவோம். இறக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு ஐயா வழி கொடுக்குறாங்க. எது பாவங்கிறாங்க, எது புண்ணியங்கிறாங்க, ஒழுக்கம் எப்படி இருக்கணும், சாப்பாடு எப்படி இருக்கணும், எப்படி தூங்கணும், எப்படி உடலுறவு வச்சுக்கிறணும், இதுல என்னென்ன பிரச்சனை வந்தா என்ன வந்து மருந்து எடுத்துக்கிறணும், எப்படி தியானம் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு அரசு வேலைக்கு போகணும்னா, நான் இன்னைக்கு அரசு வேலையில இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல நான் தேர்வு எழுதும் போதே ரெண்டாயிரத்தி நானூறு போஸ்ட் தான் மொத்தம். ஆறரை லட்சம் பேர் எழுதணும். இன்னைக்கு பதினெட்டு இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு பதவிகளுக்கு ஆறரை லட்சம் பேர் எழுதக்கூடிய தேர்வு. மாத கணக்கா உட்கார்ந்து படித்தேன், வகுப்புக்கு போனேன். ஒரு பணி, அந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலைக்கு போயிருக்க போறேன். ஒரு பணிக்கு நீங்கள் இவ்வளவு மெனக்கிடுகின்ற பொழுது மரணத்தையே ஜெயிக்கணும்னு நீங்க முடிவு பண்ண, நான் பேசக்கூடிய பதிவுகள் எல்லாமே மரணத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான். ஏன்னா ஐயா சொல்றாங்க, அருட்பா யாருக்காக சொல்லப்பட்டது என்றால் போக மாந்தர்களுக்கு உரைக்கப்பட்டது இல்லை, இது யோக மாந்தர்களுக்கு உரைக்கப்பட்டது. அருட்பா யாருக்குன்னா, இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா இன்பத்தங்களையும் நான் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் ஜாலியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னவனுக்கு அருட்பா கிடையாது. அவன் போக மாந்தர்கள். யோக மாந்தர்கள் இறைவனை என்னால் அடைவோம், அந்த இறை இன்பம் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு தாண்டா சொல்லப்பட்டது அருட்பா அப்படின்னு ஐயா தெளிவா சொல்றாங்க. அப்ப அதுக்கு வேணும்னா இந்த இந்திரியங்களை எல்லாம் நீங்கள் இதற்கு பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம வேற வழியில பழக்கப்படுத்திட்டோம், மாற்றி அமைக்கும். இது இந்திரிய ஒழுக்கம். இது முதல் ஒழுக்கத்துல வந்துடும். இரண்டாவது ஒழுக்கம் கரண ஒழுக்கம். கரணங்கள்ல என்னன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நான்கும் கரணங்கள். இது வள்ளல் பெருமானாருக்கு முன்பு வரையில் வள்ளல் பெருமான் கூடுதலாக ஒரு கரணத்தை சேர்த்தார். உள்ளம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை சேர்த்தார். உள்ளம் அப்படின்னா அறிவு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு, சரிங்களா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாளையே இப்ப நம்ம எடுத்துக்கிடுவோம்.
ஒரு செயல் ஒரு செய்யணும், சரிங்களா? அந்த செயலை செய்யணும்னா மனசு முதல்ல அதை பற்றி ஒன்று சொல்லும், சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க, ஒரு இரண்டு மணி நேரம் எனக்கு நேரம் இருக்குது, சரிங்களா? மனசு என்ன சொல்லும்னா, ரெண்டு மணி நேரம் இருக்குது, ஐபிஎல் மேட்சும் பார்க்கலாம், இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு இப்போ ஆரம்பிச்சிச்சு இது பார்க்கலாம், இல்லை சினிமாவுக்கு போகலாம், இல்லை நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம், ஃபோன் பண்ணு, யூடியூப் பாரு, ஃபேஸ்புக் பார், எல்லாம் மனசு சொல்லும். அதுக்கடுத்து புத்தி இருக்குது, அந்த புத்தி சொல்லும், பா ரெண்டு மணி நேரம் இருக்குது, அருட்பா படி, சத்விசாரம் பண்ணு, பிறருக்கு ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லை தவம் பண்ணு அப்படின்னு புத்தி சொல்லும், சரிங்களா? இந்த மனசு புத்தி ரெண்டும் ஆளுக்கு ஒன்றை சொல்லும். இந்த சித்தம் என்ன பண்ணும், இது முடிவெடுக்கும். மனசு சொல்றதை கேட்கறதா புத்தி சொல்றதை கேட்கறதாங்கிறது சித்தம் முடிவெடுக்கும். அகங்காரம் என்ன பண்ணுன்னா செயல்படுத்திடும். அகங்காரம்னா இங்க செயல்படுத்துதல் அப்படின்னு பொருள். இதுல பெரும்பாலும் என்ன பிரச்சனைனா மனசு சொல்றதைத்தான் சித்தம் கேட்குது, அதைத்தான் செயல்படுத்துது நமக்கு, சரிங்களா? ஆனால் இறைவனை அடைய வேண்டும் என்று விரும்பி பயில்பவர்களுக்கு அவர்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் சில நேரத்தில் கேட்பாங்க மனசு, பெரும்பாலும் மனது சொல்வதை கேட்க மாட்டார்கள். வள்ளல் பெருமானாரை போன்றவர்கள் சுத்தமாக கேட்க மாட்டார்கள். ஏன்னா வள்ளல் பெருமானாருக்கும் மனம் உண்டு, அவருக்கும் மனசு ஆயிரத்து சொல்லும், ஆனா பெருமானார் கேட்க மாட்டார், நம்ம கேட்க. இப்ப இந்த கரணங்களுக்கு ஐயா ஒழுக்கத்தை தீர்மானிக்கிறார். இப்ப இங்க முதல் ஒழுக்கமா எதை சொல்லுவார்னா, மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல், இதன் பூர்வத்தில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல். ஒண்ணுமே இல்லைங்க. கரண முதல் ஒழுக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனசை இழுத்து புருவ மத்தியில கொண்டு வந்து நிப்பாட்டுங்கிறார். என்ன பண்ண சொல்றாருன்னா தவம் பண்ண சொல்கிறார். மனசு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்குல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜபம்னா வேற தியானம்னா வேற, ரெண்டுலையும் மனசு செயல்படும். தவத்தில் மட்டும்தான் மனம் செயல்படாது. வள்ளல் பெருமானாரின் ஒழுக்கங்கள் நான்கு ஒழுக்கங்களில் இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி இன்று நாம் முழுமையாக பார்த்துள்ளோம். இனி வரும் அடுத்த பதிவுகளில் மீதியும் இருக்கக்கூடிய மூன்று ஒழுக்கங்களை பற்றியும் இன்னும் வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான நெறிகளை பற்றியும் நாம் சத்விசாரம் செய்யலாம். இதுவரை நான் வள்ளல் பெருமானை பற்றி கூறியுள்ள கருத்துக்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள், கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. அதற்கான விரிவான பதிலை நான் தருகிறேன் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.